அவங்க வந்து எக்ஸ்ட்ரா பில்லு போட்டு இதெல்லாம் மாற்றிருக்கேன், இதுக்கெல்லாம் நீங்கள் பில்லு கட்டி தான் ஆகணும். இப்போ என்கிட்ட இல்லாதனால நான் என் கோயிலுக்கு போக வேண்டிய காசை சேர்த்து வச்சு இந்த உண்டியில் உடச்சி இப்போ நான் எடுத்துன்னு வந்திருக்கேன். அந்த வீடியோவோட நான் உங்களுக்கு ஆதாரத்தில் நான் காமிக்கிறேன்.
4 EMI பே பண்ணியாச்சு நான் உள்ள வச்சு வண்டியை.
இப்போ பேக்ரவுண்டு இருக்கிறவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க போல் இந்த ஷோரூமில். ஒரு எதுவுமே இல்லை, ஏழை பையன் வந்து ஒரு வண்டி எடுக்கிறான்னு வச்சுங்களேன், அவங்கள இந்த மாதிரி தான் ஏமாற்றி ஏமாற்றி இப்போ வாங்க இப்போ வாங்கன்னு சொல்லி அமுச்சுன்னு இருக்காங்க. பைக்கே ஆசைப்படாதீங்க, அது ஒரு வண்டியே கிடையாது, ஒரு ஸ்பேர், அது குப்பை. அது தயவுசெய்து இந்த வண்டியில் வந்து மட்டும் எடுக்கவே எடுக்காதீங்க. பிஸ்டன்லேருந்து சவுண்டு வருதுன்னு சொல்லி சொன்னதுக்கு அது அதுலேருந்து வரல, டேப்பிட்டர் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி தரேன், வண்டி வந்து நான் ஸ்மூத் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் உள்ளதான் ஃபால்ட் இருக்குது, கிராங்க் ஷாப்பில் ஒஞ்சிச்சு, இதை வந்து நீங்கள் இங்கே வச்சு தான் சர்வீஸ் பண்ணணும், வண்டி எத்தனை போகிறதுனா எத்தனை போய்ங்க, இல்லை இங்கே சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணுறதா எப்படின்னு கேட்டதுக்கு வாரண்டி இருக்குது, நீங்கள் கிளியர் பண்ணிங்கன்னாங்க. 4 மாதமாக வச்சு இந்த ஷோரூமில் ரெடி பண்ணின்னு இருக்காங்க. நல்ல ஒரு டெக்னீஷியன் வச்சு 4 மாதமாக வண்டி என்கிட்ட எடுக்க வரும்போது ஸ்டார்டிங்கில் சொன்னது வந்து என்னென்னா 10 நாள்லேருந்து 15 நாளில் வண்டி டெலிவரி கொடுத்துருவோம், என்ன ஃபால்ட்டாக இருந்தாலும். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வண்டி 4 மாதமாக வச்சுருந்து என்னை வந்து அப்ரூவல் கொடுக்கல அப்ரூவல் கொடுக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதுக்காக நான் 3 லட்ச ரூபா கொடுத்து நான் வண்டி வாங்கினேன். அதுக்கு நான் ஸ்ப்ளெண்டர் பைக்கு 3 பைக்கு நான் நெட் கேஷில் எடுத்துகிட்டு போயிருப்பேன், எந்த ஃபால்ட் இல்லாமல் வீட்டாண்ட வச்சு ஓட்டியிருப்பேன். ரொம்ப லாங் வரமே சொல்லிவிட்டு இந்த வண்டி நான் எடுத்தேன். இப்போ இந்த 4 மாதமும் நான் ட்ரெயினில் தான் வந்து இருந்தேன். ஆஃபீஸில் போனால் அசிங்க அசிங்கமாக திட்டு வாங்கியிருந்தேன். அவன் திட்டக்கூடாதுன்றதுக்கோசரம் நான் மாலை போட்டிருக்கேன். அந்த ஆஃபீஸில் போனால் என்னை திட்டுறாங்கன்றதுக்கோசமே நான் மாலை போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் இவங்க தான் இவங்களுக்குன்னா தெரிய போகுது. இப்போது.